என்னத்த கீழே விழுந்துட்டான்னு சொல்லி ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போனீங்கல்ல, டாக்டர் என்ன சொன்னாங்க?
காலு பிசகி இருக்குன்னு சொல்லி கட்டு போட்டிருக்காங்க. ஒரு ரெண்டு வாரத்துக்கு நடக்கக்கூடாதான்.
அம்பிட்டு தானா?
ஆ ஏடி, வேற என்ன எதிர்பார்த்த? அப்படித்தானான்னு கேட்குற?
இல்ல, இவ அந்த கத்து கத்திக்கிட்டு ஆஸ்பத்திரி போனால, அதான் கால் மட்டும்தான் பெசங்கிருச்சான்னு கேட்டேன்.
ம், கால் மட்டும்தான் பிசகி இருக்கு. அடியை தமிழ், ரெண்டு வாரத்துக்கு காலை அப்படி இப்படின்னு அசைக்கக்கூடாது, காலை தரையில ஊனக்கூடாதுன்னே டாக்டர் சொல்லியிருக்காங்க. நீ பாட்டுக்கு காலை ஊனி நடந்தனா பிரச்சனை இன்னும் பெருசாயிடும்னு சொல்லியிருக்காங்க. அதனால ஒழுங்கா ரூமுக்குள்ளே இருக்கிற வழியை பாரு. சக்கரை நாக்காளியை விட்டு இறங்கி வேலை எதுவும் பண்ணிடாத, புரியுதா?
அம்மா, ஏதோ பரீட்சை இருக்குன்னு சொன்னாமா.
ஆ, பரீட்சையா? பரீட்சைக்கெல்லாம் ஒன்றும் போக வேணாம். டாக்டர் தரையில காலை ஊன வேண்டான்னு சொல்லியிருக்காரு. நீ என்னடானா பரீட்சை எழுதணும்னு சொல்லிக்கிட்டு இருக்க.
அம்மாச்சி, அதுக்காக பரீட்சை எழுதாம எப்படி அம்மாச்சி இருக்க முடியும்?
எப்படி நீ போவ? இங்க இருந்து அம்புட்டு தூரம் நீ போக வேணாமா?
தமிழே, பரீட்சையை கூட நீ அப்புறமா எழுதிக்கலாம் தமிழே. முதல்ல நீ உன் உடம்ப பாத்துக்க.
ஐயோ இல்ல அத்தை, கண்டிப்பா நான் பரீட்சை எழுத போயே ஆகணும். செமஸ்டர் எக்ஸாம் வேற, அப்படிலாம் எழுதாம விட முடியாது அத்தை. அப்படி பண்ணா தப்பாயிடும்.
அதெல்லாம் சரிதான், ஆனா நீ எப்படி போவ? நீங்க ரெண்டு பேரும் வந்து இவளை கூட்டிட்டு போக போறீங்களா?
அம்மா, ஊர்ல எனக்கு வேலை கிடக்குமா. நாளைக்கு ஒரு விசேஷ வீடு வேற இருக்கு, அங்க சமைச்சு குடுக்கறேன்னு சொல்லியிருக்கேன்.
ஆ,
அந்த பிள்ளை என் கூட பேசுறது இல்லம்மா. ஒத்தாசைக்கு வரேன்னு சொன்னா வேணான்னு தான் சொல்லும்.
ம்,
என்ன எல்லாரும் திடீர்னு அமைதியாயிட்டாங்க? என்னவா இருக்கும்?
அப்பத்தா, என்னதுக்கு பாக்குற?
இல்லடா, அவ ஏதோ பரீட்சை எழுதணுங்கிறா. அவ பன்னெண்டாம் கிளாஸ் பரீட்சை எழுதுனதுல இருந்து டாக்டர் படிப்புல சேர்றதுக்கு பரீட்சை எழுதுன வரைக்கும் நீ தானே கூட்டிட்டு போன.
ஆமா, அப்ப இவன் மேல அம்புட்டு பாசம் வச்சிருந்தேன், அதனால கூட்டு போனேன். இங்க பாரு, பாசம் வச்சதுனால இப்ப மோசம் போய் உக்காந்துருக்கேன். அதனால நான் கூட்டு போகணும்லாம் எந்த தலையெழுத்தும் கிடையாது. காலங்காத்தால அங்கிட்டுதான் வழுக்கி விழுந்தா, சரி பார்க்க பாவமா இருக்கேன்னு ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போனேன். இங்க பாரு, சும்மா எல்லா வேலையும் என் தலையிலே கட்டி என்னை இழிச்ச வாயன் ஆக்காத. நான் அம்பிட்டு தான் சொல்லுவேன். எல்லாருக்கும் என்னை பார்த்தா இழிச்ச வாயனா தெரியுதா?
எலே எலே எலே, கூப்பிட்டுக்கிட்டே இருக்கான், போய்கிட்டே இருக்கான் பாரு.
எல்லாம் என்ன சொல்லணும்? அக்கா தள்ளு.
ஏய், இப்படி யாருமே உதவி பண்ணாட்டி நீ எப்படி பரீட்சை எழுதுவ?
நான் எழுதியே தீருவேன்.
ஆ?
அத்தை விடுங்க. ராத்திரிக்குள்ள அவளுக்கு ஏதாவது சக்தி வந்து காத்துல பறந்து போய் பரீட்சை எழுதுவாளோ என்னமோ. அவ எழுதியே தீர்வானா எழுதட்டும். நீங்க ஏன் இவ்ளோ யோசிக்கிறீங்க?
ம்,
நீங்க எவ்ளோ சொல்றீங்க, கொஞ்சமாச்சும் உங்க பேச்ச கேக்குறாளா? நீ வாடி.
போங்கடி, வந்துட்டாள்.